நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரம். 45 சவரன் நகையை ஒப்படைத்த தூய்மை பணியாளருக்கு அஞ்சல் துறை கௌரவம். 1 லட்சத்தை தாண்டி தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் மக்கள் அதை எப்படி பாதுகாப்பது என்று சிந்தித்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் தற்செயலாக கையில் கிடைத்த பல லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு தான் உரிமையாளர் என ஆசைப்படாமல் நேர்மையுடன் அவற்றை உரியவரிடம் ஒப்படைக்க பெரிய மனது வேண்டும். அப்படி நேர்மையான குணம் கொண்டவர் தான் துப்புரவு பணியாளரான சென்னையை சார்ந்த பத்மா. சென்னை திருவல்லிக்கேணியை சார்ந்த பத்மா என்பவர் தனியார் ஒப்பந்தம் நிறுவனம் மூலம் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். கடந்த ஜனவரி 11ஆம் தேதி சென்னை தி நகர் பகுதியில் பணியில் இருந்தபோது கண்டெடுத்த 45 சவரன் தங்க நகையை உடனடியாக பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அது தொடர்பாக காவல்துறை மேற்கொண்ட விசாரணையில் அந்த நகைகள் நங்கநல்லூரை சார்ந்த அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த செய்தி வெளியானதும் நேர்மையுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த துப்புரவு பணியாளர் பத்மாவுக்கு சமூக ஊடகங்கள் வாயிலாக வைரலாகி அவருக்கு பாராட்டுகள் பெருமளவில் குவிந்தது. குறிப்பாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த போதும் நேர்மையுடன் பிறருக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்ததை தமிழக முதல்வர் ஸ்டாலின் பாராட்டி அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து பரிசு தொகையாக ரூபாய் 1 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். மேலும் வேலம்மாள் நெக்சஸ் குழுமத்தின் சார்பில் நேர்மை தாரகை விருது வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. லலிதா ஜுவல்லர்ஸ் நிறுவனர் நேரில் அழைத்து பரிசளித்தார். இப்படி பல்வேறு நிறுவனங்களின் பரிசுகள், பாராட்டுகள் பத்மாவுக்கு வழங்கப்பட்டது. சமூக ஊடகங்களின் பரவலாக பாராட்டப்பட்ட அவருக்கு நேர்மையின் அடையாளம் என்ற அங்கீகாரம் கிடைத்தது. இதற்கெல்லாம் மணிமகுடம் சூட்டியது போல் பத்மாவின் நேர்மையை பாராட்டும் வகையில் தமிழக அஞ்சல் துறையின் மத்திய கோட்டம் அவருக்கு புகைப்படத்துடன் கூடிய சிறப்பு தபால் தலை ஒன்றை வெளியிட்டு கௌரவித்துள்ளது. சென்னை மத்திய கோட்டம் தமிழக அஞ்சல் துறை சார்பில் பத்மாவின் நேர்மையை போற்றும் விதமாக அவரது புகைப்படத்துடன் கூடிய சிறப்பு தபால் தலை ஒன்றை அவரது கைகளாலேயே வெளியிட்டு அவரை கௌரவித்துள்ளனர். மேலும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி சார்பில் அவரது பெயரில் பிரீமியம் சேமிப்பு கணக்கும் ஒன்று துவங்கப்பட்டுள்ளது. அதேபோல ரூபாய் 15 லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீடு வழங்கப்பட்டு அதற்கான ஆணைகளை மத்திய அஞ்சல் கோட்ட முதுநிலை அஞ்சல் கண்காணிப்பாளர் விஷ்ணுராஜ் பத்மாவிடம் வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்மாவின் நேர்மையும் சமூக பொறுப்புணர்வும் அவருக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதுடன் நேர்மைக்கு நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.